தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி தொடர்ந்து 31வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்கள் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து 31வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை டி.பி.ஐ வளாகம் முன்பாக கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைகிறார். வணக்கம் ஜெயிலானி, போராட்டம் குறித்தான தற்போதைய நிலை என்ன, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த 31 நாட்களாக chennai யில் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில இன்றைய 31வது நாள் போராட்டமாக டிபிஐ வளாகம் முன்பாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அறவழியிலேயே கடந்த 31 நாட்களாக போராட்டங்களை இடைநிலை ஆசிரியர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். திமுக அரசு தேர்தல் நேரத்தில் வழங்கிய வாக்குறுதி எண் 311 நிறைவேற்ற கோரித்தான் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அறவழியில் போராடக்கூடிய அந்த ஆசிரியர்களை முடக்கும் நோக்கிலேயே தொடர்ச்சியாக இந்த அரசு ஈடுபட்டு வருகிறது. 31 நாட்களிலும் காவல்துறையினர் குறிப்பிடக்கூடிய இடங்களில் அமைதி வழியாக கோஷங்களை எழுப்பி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், திமுக அரசு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகவே அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த அரசு இவர்களது போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் மாறாக போராட்டத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறையினரை வைத்து குண்டுகட்டாக கைது செய்வது, பெண் ஆசிரியர்கள் என்றும் பாராமல் அவர்கள் அலக்கழிக்கப்படுவது என்பதாக தொடர்ச்சியாக இதே நடவடிக்கையிலேயே ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரை இன்னமும் 300 நாட்கள் ஆனாலும் பரவாயில்லை, எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக களத்தில் இறங்கி வீதியில் இறங்கி போராடுவோம் என்பதாக சூளுரைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலேயே 31ஆம் நாளான இன்றைய தினமும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை உடனடியாக சமுதாய நலக்கூடங்களுக்கு கொண்டு செல்லாமல் காவல்துறை வாகனங்களிலேயே 2-3 மணி நேரம் வைத்து அலைக்கழிப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. எனவே எத்தனை அடக்குமுறைகளை இந்த அரசு ஈடுபட்டாலும் நாங்கள் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொள்வோம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக இந்த அரசு அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது போன்று சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மாலதி,
தொடர்ந்து நடைபெற்று வரும் இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயிலானி.